தமிழகத்தில் இரண்டாம் தவணை கொரோனா நிவாரண நிதியாக 2000 ரூபாய் மற்றும் 13 பொருட்கள் அடங்கிய தொகுப்பை வழங்குவதற்கு தற்காலிகமாக தமிழக அரசு வாய்மொழியாக தடை உத்தரவிட்டுள்ளது. pudukottai மாவட்டத்தில் நேற்று முதல் வழக்கமாக ரேஷன் பொருட்கள் மட்டுமே ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இரண்டாவது அலை அதிகரித்து வருகின்ற காரணத்தினால் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருந்தது. பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் வெள்ளை கார்டு வைத்துள்ள பொதுமக்களுக்கு முதல் தவணையாக 2000 ரூபாய் கடந்த மாதம் நிவாரணமாக வழங்கப்பட்டது. இரண்டாவது தவணையாக 2000 ரூபாய் நேற்று முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழங்கப்படும் என்றும் அரசு உத்தரவிட்டுள்ளது. அதேபோன்று 13 பொருட்கள் அடங்கிய கொரோனா நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது. அதற்காக டோக்கன்கள் வழங்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் தமிழக அரசு நிதி நெருக்கடி மற்றும் பொருட்கள் வந்து சேர்வதற்கு காலதாமதம் ஆகிய சூழ்நிலையின் காரணமாக 15ஆம் தேதிக்கு முன் நிவாரணத் தொகை மற்றும் 13 பொருட்கள் அடங்கிய தொகுப்பு ஆகியவற்றை வழங்கலாம் என்று வாய்மொழியாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு தமிழக அரசு சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி pudukottai மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு வாய்மொழி உத்தரவு வந்ததைத் தொடர்ந்து மாவட்டத்தில் உள்ள 1053 ரேஷன் கடைகளில் வழக்கமாக பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பொருட்கள் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. அரசு நிவாரணத் தொகை பெறுவதற்கு 4 லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு மேல் மாவட்டத்தில் வழங்கப்படுவதற்கான டோக்கன்களும் விநியோகம் செய்யப்பட்ட நிலையில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தற்போது வழக்கமான பொருட்கள் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. நிவாரண சிறப்பு தொகுப்பை பெறுவதற்கு வரும் 15ஆம் தேதிக்கு மேல் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் ரேஷன் கடை ஊழியர்களிடம் தெரிவித்து திருப்பி அனுப்பி வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர்.
டோக்கன் கொடுக்கலான்ட்டு வந்தேன். இன்னைக்கு டோக்கன் கொடுக்கலான்னு வாங்கலான்னு வந்தேன். நீ டோக்கன் நீ கொடுக்கல. கேட்டாக்க அடுத்த வாரம் வந்து வாங்க வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. சரி, அதான் மாச ஜாமான் மட்டும் வாங்கிட்டு போகலான்னு இப்போ வந்திருக்கேன். இந்த கொரோனா கட்டத்தில் இந்த ஜாமான்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. இந்த மாதிரி நடுத்தரப்பட்ட மக்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கூட
டோக்கன் கொடுத்தாங்க. டோக்கன் கொடு அரிசி சீனி பருப்புலாம் கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கோம். ரெகுலர்.
மாதம் வாங்குற ஜாமான் மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டேன். அடுத்து டோக்கன் இது அடுத்தது பரிசும் சிறப்பு பரிசும் வரலன்னு சொன்னாங்க. அதனால் அடுத்த வாரம் கிடைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் வந்தாலும் பார்த்துக்கிட்டு நான் வாங்கலான்ட்டு இருக்கேன்.